ஐரோப்பிய ஒன்றியம் கொண்டு வந்த ஊதிய வெளிப்படைத்தன்மை குறித்த உத்தரவை பிரான்சில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் ஏழாம் திகதிக்குள் தேசிய சட்டமாக மாற்ற வேண்டும் என ஐரோப்பிய ஒன்றியத்தால் அறிவிக்கப்பட்டது. இந்த புதிய கட்டுப்பாடுகள் ஆண்கள் மற்றும் பெண்கள் இடையிலான ஊதிய வேறுபாடுகளை குறைப்பதை முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளன. பிரான்சின் தேசிய புள்ளி விவர மற்றும் பொருளாதார ஆய்வு நிறுவனம் வழங்கிய தரவுகளுக்கு அமைய பெண்கள் சம வேலை நேரத்திற்காக ஆண்களை விட சராசரியாக பதினான்கு சதவீதம் குறைவாக ஊதியம் பெறுகின்றனர். சம வேலைக்கு சம ஊதியத்தை அடைவதற்கு வெளிப்படைத்தன்மை தேவை என ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் உர்சுலா வான் டெர் லேயன் தெரிவித்துள்ளார். இந்த புதிய நடைமுறைகள் வேலை தேடுபவர்களுக்கும் நிறுவனங்களுக்கும் தற்போது நிலவும் பணிச்சூழலை விட மிகுந்த தெளிவும் பொறுப்புமிக்க சூழலை உருவாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முக்கிய மாற்றங்களில் ஒன்று வேலைவாய்ப்பு விளம்பரங்களில் சம்பள வரம்பை முன்கூட்டியே தெரிவிக்க வேண்டியது கட்டாயமாகும். நிறுவனங்கள் வேலைவாய்ப்பில் நேரடியாகவோ சம்பள வரம்பை குறிப்பிட வேண்டும் அல்லது முதல் நேர்காணலுக்கு முன்பு வேலைக்கு விண்ணப்பிப்போருக்கு தனிப்பட்ட முறையில் தெரிவிக்க வேண்டும். அதேபோல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் ஊழியர்கள் தங்களது சமமான பதவியில் உள்ள மற்ற பாலின ஊழியர்களின் சராசரி ஊதியம் குறித்து எழுத்துப்பூர்வமாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இது தொழிலாளர்கள் தங்களது நிலையை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு பார்க்கும் வாய்ப்பை வழங்கும். சம்பள மேம்பாட்டுக்கான அளவுகோல்கள், தீர்மான காரணிகள் ஆகியவற்றை பற்றியும் தகவல் கேட்கும் உரிமை ஊழியருக்கு வழங்கப்படும்.